இதுவரையும் கூட இவர்கள் யாருமே இலங்கையில் தேசிய இன பிரச்சினை இருக்கின்றது, அந்த தேசிய இன பிரச்சினை காரணமாக சிங்கள பௌத்த தேசிய இனத்திற்கு அப்பால் தமிழ் மக்களுக்கு, முஸ்லிம் மக்களுக்கு, மலைய மக்களுக்கு இனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இலங்கை ஏன் இவ்வாறு இந்த வறுமைக்குள் சிக்கப்பட்டது, கடனுக்குள் சிக்கப்பட்டது, அல்ல இன்றைய கையறு நிலைக்கு என்ன காரணம் என்ற விடயங்கள் இந்த மூலவேர்களை தேடி அதற்கு தீர்வு காண்பதற்கு தயாராக இல்லை. இப்பொழுது தமிழ் மக்கள் முன்னால் இருக்கின்ற கேள்வி அப்படி என்றால், சர்வதேசத்திலும் உள்ளூரிலும் அவநம்பிக்கையான சூழலில் ஆளும் கட்சிக்காரங்கள் இலங்கையின் இனப்பிரச்சினை இருக்கின்றது என்றதை ஏற்றுக்கொள்ளாமல் வரும் அபிவிருத்தி, வறுமை, போதைப்பொருள் ஒழிப்பு போன்ற விடயங்களை மட்டும் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில் நாங்கள் இவ்வாறு இப்படியே பயணித்து கொண்டு போவதா அல்லது எங்களுக்கு மாற்று தெரிவுகள் வழிகள் உண்டா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எப்போதாவது தீர்வு கிடைக்கும், எப்போதாவது மனம் மாறும், எப்போதாவது சர்வதேசத்தினுடைய கருணை எங்கள் பக்கம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் என்றெல்லாம் நம்பிக்கொண்டு தசாப்தங்கள் தாண்டியும் நாங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டு அதில் காலத்தில் கரைந்து போகின்ற ஒரு அவமான நிலை ஒன்றை, ஒரு துரதிருஷ்ட விடயமான ஒரு விடயத்தை தான் நாங்கள் இப்பொழுது எதிர்கொண்டிருக்கின்றோம். சிங்கள பௌத்த தேசியவாதத்தை நாங்கள் முழுமையாக விளங்கி இருக்கின்றோமா? இந்த சிங்கள பௌத்த தேசியவாதத்தை முன்னெடுப்பவர்கள் யார்? அரசியல்வாதிகளும் அவர்களோடு இணைந்த ஒரு சிந்தனையாளர் குழாமும். ஒவ்வொரு நாளும் இந்த ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லுகின்ற கூற்றுக்கள் ஒன்றுக்கொன்று முரண்பாடானதாகவே மாறிக்கொண்டிருக்கின்றன. இந்த அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள், அரசியல் அபிலாசைகள் கொண்டவர்களுக்கு அப்பால் உள்ள ஒரு தளத்தை நாங்கள் இப்பொழுது உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் இந்த சிங்கள அரசியல்வாதிகள் ஏன் விட்டு கொடுக்கின்றார்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தங்களுடைய எதிர்கால இருப்பு பற்றிய பயம்தான் காரணம், நாடு பற்றிய பிரச்சனை அல்ல. அந்த பயத்திற்கு காரணமாயிருப்பவர்கள் அந்த வாக்குப்பலம் கொண்ட அந்த மக்கள், பௌத்த மதபீடங்கள் எல்லாவற்றுக்கும் பௌத்த மதபீடத்தை சொல்வார்கள். தற்போது சர்வதேச மட்டத்தில் தமிழ் செயற்பாட்டாளர்கள், அது ஜெனீவாவாக இருக்கலாம், ஐநாவாக இருக்கலாம், வேறு அரங்குகளாக இருக்கலாம், மிக நம்பிக்கையுடன் முன்னெடுத்த பல முயற்சிகளும் கூட ஒரு வெற்றிகரமான திசையை நோக்கி நகர்த்தப்பட்டதாக எங்களால் உணர முடியவில்லை. அவர்களிடம் கூட ஒரு விரக்தி நிலைமைதான் தோன்றுகின்றது. அதே போன்று உள்நாட்டு அரசியலை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு நாளும் இந்த ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லுகின்ற கூற்றுக்கள் ஒன்றுக்கொன்று முரண்பாடானதாகவே மாறிக்கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் கூட இந்த ஜேவிபி கட்சியினுடைய டில்வின் டி சில்வா சொல்லியிருந்தார் செயலாளர், அதாவது மாகாண சபை தேர்தல்கள் எல்லை மீள வரையறுத்த பின்புதான் செய்வது சாத்தியம், எனவே அது முடியும் வரையும் நாங்கள் தேர்தலை பற்றி சிந்திக்க மாட்டோம் என்று. அதோடு தொடர்ந்து பேசியிருந்தார், இந்த உத்தேசிக்கப்பட்டுள்ள புதிய அரசியல் அமைப்பு வரும்போது அதில் மாகாண சபைகள் என்கின்ற விடயம் உள்ளடங்கப்பட்டிருக்காது. எனவே ஒட்டுமொத்தத்தில் அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த மாகாண சபை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே அவர்கள் அதற்கு எதிராகவே இருந்தவர்கள். அதாவது மாகாண சபைகள் என்பதல்ல, அதிகார பகிர்வு என்கின்ற விடயத்திற்கு எதிராக முற்றுமுழுதாக எதிராக இருந்தவர்கள். இப்பொழுது வேறு வேறு மொழிகளில் சொல்லுகின்றார்கள், அவ்வளவுதான். எனவே இவர்கள் இதுவரையும் கூட இவர்கள் யாருமே இலங்கையில் தேசிய இன பிரச்சினை இருக்கின்றது, அந்த தேசிய இன பிரச்சினை காரணமாக சிங்கள பௌத்த தேசிய இனத்திற்கு அப்பால் தமிழ் மக்களுக்கு, முஸ்லிம் மக்களுக்கு, மலைய மக்களுக்கு இனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அந்த இடத்தில் அவர்கள் மிக உருக்கமாகவே இருக்கின்றார்கள். அப்படி ஒரு விடயமே இல்லை. அவர்களோடு ஆரம்பத்தில் இணைந்த தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு அது கூட இலங்கையின் பிரச்சனை வறுமை ஒழிப்பு, அபிவிருத்தி, பிராந்திய ரீதியான ஒரு சமமான அபிவிருத்தி வாய்ப்புகள் என்ற போன்ற கதைக்கின்றனவே தவிர அவர்களும் கூட இந்த இலங்கை ஏன் இவ்வாறு இந்த வறுமைக்குள் சிக்கப்பட்டது, கடனுக்குள் சிக்கப்பட்டது, அல்ல இன்றைய கையறு நிலைக்கு என்ன காரணம் என்ற விடயங்கள் இந்த மூலவேர்களை தேடி அதுக்கு தீர்வு காண்பதற்கு தயாராக இல்லை. கண்களை கட்டிவிட்ட குதிரை புல் மேய்வது போன்று அவர்கள் அந்த தேசிய இன பிரச்சனை என்ற பக்கத்தை பார்க்கவே அவர்கள் தயாராக இல்லை. ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம் யாழ்ப்பாணத்தில் ஒரு புதிய கற்கை நிறுவனம் ஒன்றுக்கான அங்குரார்ப்பணமும் கூட நடந்தது. சட்டத்திற்கும் கொள்கைகளுக்குமான யாழ்ப்பாண கற்கை நிர்வாகம் என்ற அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்திற்கு பிரதம கருத்துரையாளராக அழைக்கப்பட்டிருந்த தமிழ் அரசியல் கட்சிகள், தேசியம் சார்ந்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கூட எழுபது எண்பது வருடங்களாக நாங்கள் பல நிலைகளில் பல விடயங்களை இலங்கை அரசாங்கத்திற்கு எழுத்து மூலமாகவும் வாய்மொழி மூலமாகவும் நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம். ஆனால் இவற்றையும் யாருமே கணக்கெடுப்பதாக இல்லை. அவர்களுடைய போக்கு எந்த விதத்திலும் இலங்கையில் தேசிய இன பிரச்சனை இருக்கின்றது என்று ஏற்றுக்கொள்வதாகவோ அதிகார பரவலாக்கல், அதிகார பகிர்வு என்ற ஒரு விடயத்தை சிந்திப்பதாகவோ இல்லை. நாங்கள் எங்கள் தரப்பில் எல்லோரும் ஒருமித்து ஒரு ஆக குறைந்த மட்டமான ஒரு அரசியல் தீர்வுக்கான முன்மொழிவுகளை சொல்வதாக இருந்தாலும் கூட அதை அவர்கள் எந்த அளவுக்கு ஏற்பார்கள் என்பது வரும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என்ற ஒரு மிக அவநம்பிக்கையான ஒரு விடயமாக ஒரு விடயத்தை கருத்துரைத்திருந்தார்கள். இப்பொழுது தமிழ் மக்கள் முன்னால் இருக்கின்ற கேள்வி அப்படி என்றால், சர்வதேசத்திலும் உள்ளூரிலும் அவநம்பிக்கையான சூழலில் ஆளும் கட்சிக்காரங்கள் இலங்கையின் இனப்பிரச்சினை இருக்கின்றது என்றதை ஏற்றுக்கொள்ளாமல் வெறும் அபிவிருத்தி, வறுமை, போதைப்பொருள் ஒழிப்பு போன்ற விடயங்களை மட்டும் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில் நாங்கள் இவ்வாறு இப்படியே பயணித்து கொண்டு போவதா அல்லது எங்களுக்கு மாற்று தெரிவுகள் வழிகள் உண்டா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எப்போதாவது தீர்வு கிடைக்கும், எப்போதாவது மனம் மாறும், எப்போதாவது சர்வதேசத்தினுடைய கருணை எங்கள் பக்கம் கிடைக்கும், நீதி கிடைக்கும் என்றெல்லாம் நம்பிக்கொண்டு தசாப்தங்கள் தாண்டியும் நாங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டு அதில் காலத்தில் கரைந்து போகின்ற ஒரு அவமான நிலை ஒன்றை, ஒரு துரதிருஷ்ட விடயமான ஒரு விடயத்தை தான் நாங்கள் இப்பொழுது எதிர்கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களிடம் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் கூட இந்த விடயத்தில் அவர்களுடைய இயலளவுக்குள் இதற்கு மேல் பயணிக்க முடியாமல் இருப்பதாகத்தான் நாங்கள் உணர்கின்றோம். நேற்றைய கலந்துரையாடல் கூட கருத்துரைத்த பார்வையாளர்கள், நீங்களேன் குடிசார் சமூகத்தை இணைத்து குடிசார் சமூகத்தின் சிந்தனையாளர்களை முன்னிலைப்படுத்தி ஒரு பொதுவான வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க கூடாது என்று ஒரு கேள்வியை கூட வைத்திருந்தார்கள். ஆனால் யாருமே அந்த கேள்விக்கு பதிலளிக்க முன்வரவில்லை. இந்த நிலைமையில் எங்களுக்குள்ள மாற்று தெரிவுகள் என்ன என்பதுதான் கேள்வி. முதலாவது, சிங்கள பௌத்த தேசியவாதத்தை நாங்கள் முழுமையாக விளங்கி இருக்கின்றோமா? இந்த சிங்கள பௌத்த தேசியவாதத்தை முன்னெடுப்பவர்கள் யார்? அரசியல்வாதிகளும் அவர்களோடு இணைந்த ஒரு சிந்தனையாளர் குழாமும். நாங்கள் ஒட்டுமொத்த சிங்கள மக்கள் அனைவரும் இந்த சிந்தனைவாதத்தினுடைய காரணகர்த்தாக்கள், அதில் ஆழமாக ஊன்றியிருப்பவர்கள் என்று நாங்கள் கூற முடியாது. உண்மையில் கிட்டத்தட்ட இன்றைய உலகத்தின் ஜனநாயக பயிற்சியில் கிட்டத்தட்ட இந்த வாக்காளர்கள் என்று சொல்லப்படுபவர்களில் இருபது வீதமானவர்கள் தான் சிந்திப்பவர்களாகவும் சிந்தித்து செயலாற்றுபவர்களாகவும் இருப்பதாகவும், மீதி எண்பது வீதமான வாக்காளர்கள் தங்களுடைய அன்றாட சிந்தனைகள், தங்களுக்கு கிடைக்கின்ற தகவல்கள், தங்களுக்கு சொல்லப்படுகின்ற செய்திகள், தங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை மையமாக வைத்துக் கொண்டுதான் வாக்களிப்பவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அந்த மக்களுக்கு அந்த தேர்தல் காலத்தில் எத்தகைய பயமூட்டப்படுகின்றது, எத்தகைய முறையில் அவர்களுடைய சிந்தனை குரூரமாக்கப்படுகின்றது என்றதை பொறுத்து தான் அந்த மக்கள் சிங்கள தேசியவாதத்துக்கு மிக நெருங்கி நின்று வாக்களிக்கின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. இந்த இடத்தில் தமிழ் தேசியவாதமும் பெரிய அளவில் வேறுபட்டது அல்ல. தேர்தல் காலத்தில் சிங்கள தேசியவாதத்துக்கு எதிரான உச்சம் கொண்டதாக இந்த தேர்தல் பரப்புரைகள் தமிழ் தேசிய கட்சிகளிடம் இருந்திருக்கும். ஆனால் பின்பு எல்லாமே இல்லாமல் போயிருக்கும். அப்படியானால் தமிழ் மக்களுக்கு இன்றைக்குள்ள தெரிவு என்ன? நாங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனை பிரச்சனை என்று சொல்லுகின்றோம். இது தமிழ் மக்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இலங்கையினுடைய தேசிய பிரச்சனை. பல தேசிய இனங்கள் வாழுகின்ற ஒரு தேசத்தில், ஒரு நாட்டில் அந்த தேசிய இனங்கள் எல்லாம் ஒன்று கொண்டு விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை கட்டியெழுப்ப முடியாத அளவு ஒரு பெரும்பான்மை மக்களை கொண்டிருக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது தான் இங்குள்ள மிகப்பெரிய துயரம். அந்த மக்களை, அந்த சிந்தனையை, அவர்களுடைய எண்ண பாங்கை மாற்றுவது என்பதுதான் எங்களுக்கு முதன்மையானது. அதுதான் இலங்கையினுடைய பிரச்சனை. அப்படி பார்ப்போம்னு சொன்னால் நாங்கள் அதற்காக பணியாற்றி இருக்கின்றோமா என்ற கேள்வி என்று வருகின்றது. எங்களிடம் நிரம்ப தடைகள் இருக்கின்றது, வரையறைகள் இருக்கின்றது. முதலாவது விடயம், நாங்கள் எங்களுடைய நியாயங்களை அல்லது நாங்கள் நினைக்கின்ற விடயங்களை சிங்கள மக்களிடமோ அல்லது அரசியல்வாதிகளிடமோ புத்திஜீவிகளிடமோ அல்லது செயற்பாட்டாளர்களிடமோ அல்லது சிங்கள மத தலைவர்களிடமோ சென்று அவர்களுக்கு புரியக்கூடிய முறையில் நேர்மறையான வார்த்தைகளுக்கூடாக கலந்துரையாடல் செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுடைய சிந்தனை தளம் சரியான முறையில் பண்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய வாதங்களை எங்களுடைய தரப்பில் மட்டும் வைத்துக்கொண்டு எதிர்நிலையாக நின்றுதான் எப்பொழுதும் வாதிடுவது வழக்கம். அதுதான் சிங்கள மக்களிடம், அந்த முக்கியமாக சிங்கள அரசியல்வாதிகளிடம் இருப்பது. இந்த நிலையிலிருந்து மாறி சிங்கள மக்களுக்கு அதை ஒரு ஒரு நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய சிந்தனையை தூண்டக்கூடிய முறையில் நாங்கள் அந்த விடயங்களை சொல்லக்கூடியவாறு எங்களுடைய அறிவையும் எங்களுடைய சிந்தனையையும் நாங்கள் பண்படுத்தி இருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வி எங்களிடம் இருக்கின்றது.
அப்படியான ஒரு கலந்துரையாடலுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்தி விட்டோமா ஒரு கேள்வி இருக்கின்றது. அப்படி போகும்போது நாங்கள் எங்களுக்குள் இருக்கக்கூடிய தனி மனித வேட்கைகள், விருப்புகள், அகம்பாவங்கள், தனி மனித அடையாளங்கள் அல்லது நான் சார்ந்த கட்சிகள், நிறுவனங்கள் சார்ந்த அடையாளங்கள் இவற்றை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு தான் நாங்கள் அதிலிருந்து பேச வேண்டும். நாங்கள் இலங்கையினுடைய தேசிய இன பிரச்சனையின் அங்கமாகத்தான் இந்த விடயத்தை முன்னிறுத்தும் போதுதான் அவர்களுக்கு அது விளங்கும். தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்றால் அதே மாதிரி அவர்கள் சொல்வார் சிங்கள மக்களுடைய பிரச்சனை என்று. இப்படி எதிர்நிலையில் நின்று நாங்கள் பேசிக்கொண்டே வாதித்துக் கொண்டே இருப்போம். எப்பொழுதும் ஒரு ஒரு எங்களை சுற்றி நாங்களே ஒரு காப்பரணை கட்டிவிட்டு அதை தாண்ட மாட்டோம், அவர்களையும் உள்ளுக்குள் வேற விட மாட்டோம். இந்த இடத்தில் நாங்கள் ஒரு புதிய அணுகுமுறையை தேட வேண்டும். இந்த அணுகுமுறையை எவ்வாறு தேடலாம் என்றால் இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. இலங்கையில மத்திய அரசாங்கம், பாராளுமன்றம், ஜனாதிபதி தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல், நான்கு தேர்தல்கள் வரும் நான்கு வருடங்களுக்கு அல்ல ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை என்று பார்த்தால் சராசரியாக ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ஒரு தேர்தல் வந்து கொண்டே இருக்கும். அந்த தேர்தல் கதிரைகளுக்காக மக்களை உசுப்பேத்துகின்ற அல்லது ஏமாற்றுகின்ற அல்லது மக்களை கபடத்தனமாக தங்களுடைய வாக்கு வங்கி கூடைக்குள் இழுக்கிறதுக்காக செய்கின்ற பிரச்சாரங்கள் தான் தொடர்ச்சியாக இருக்கும். அந்த கதிரைகளை மையப்படுத்தி கட்சிகளாக தேர்தல் திணைக்களத்தில் பதிந்துள்ள அமைப்புகளும் என்ன செய்யும் சொன்னால் அதை நோக்கியதாகவே தங்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டு செல்லும். எனவே அவர்கள் ஒரு நாடு தேசம் என்ற ஒரு பெரிய பார்வையில் இதனை எதையுமே பார்க்க மாட்டார்கள். அப்படி என்றால் இதுவரை காலமும் வாக்கு வங்கி அரசியல், பதவி அரசியல் என்ற விடயங்களை மையப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் முன்னெடுத்த விடயங்களை எதிர்நிலையில் நிற்பவர்கள் எவ்வாறு கையாளுகின்றார்கள் என்று சொன்னால் தங்களுடைய வாக்கு வங்கி, தங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது என்ற நிலையில் நின்றுதான் பார்க்கின்றார்கள். தேசமாக பார்ப்பது கிடையாது, நாடாக பார்ப்பது கிடையாது. இந்த ரெண்டு நிலையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய நோக்கம் கொண்ட இந்த அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் பின்புலமாக இருந்து கொண்டு இப்படியான எந்த நோக்கங்களும் இலக்குகளும் கொண்டிராத சிந்தனையாளர்களை முன்னகர்த்த வேண்டும். அவர்கள் தங்களுக்கென்று எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், அபிலாசைகளும் இல்லாமல் சிறப்பான ஒரு முடிவை கண்டறிவதற்காக மட்டும் அந்த இதில் தங்களை அர்ப்பணிப்பார்கள், அர்ப்பணிக்க வேண்டும். அவ்வாறு அவர்களை முன்னகர்த்தி செய்யும் போது மட்டும்தான் இந்த நியாயங்கள் சரியான முறையில் மற்றவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி முன்வைக்கப்படும். இதே விடயம்தான் சிங்கள மக்கள் தரப்பிலாக இருக்கலாம், இஸ்லாமியர்கள் தரப்பாக இருக்கலாம், அல்ல மலைய மக்கள் தரப்பிலாக தான் இருக்கலாம். சிங்கள மக்கள் பக்கத்திலும் கூட அரசியல்வாதிகளாக, கட்சி அரசியல்வாதிகளாக, பதவியிலே அரசியல்வாதிகளாக இருக்கின்றவர்களும் அவர்களுடைய கட்சிகளும் தங்களுடைய அடுத்து வருகின்ற தேர்தலில் எப்படி வாக்கு வங்கியை இழக்காமல் இருக்கலாம் என்ற நிலையிலிருந்துதான் இந்த விடயங்களில் உடன்பாட்டுக்கு வர முயற்சிப்பினோம். எனவே அவர்களால் எந்த உடன்பாட்டுக்கும் வர முடியாது. தங்களுடைய வாக்கு வங்கியை, வாக்கு வங்கி பலத்தை பணயம் வைத்து அவர்கள் எந்த தீர்மானத்துக்கும் வர மாட்டார்கள். அப்படி என்று சொன்னால் நாங்கள் இப்பொழுது அந்த பக்கத்திலும் யாரோடு பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த வாக்கு வங்கி பணயம் வைக்கின்ற விருப்பில்லாத, அதே வேளையில் சமூகம் நாடு பற்றி ஒரு பரந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தில் நல்ல கருத்துக்களையும் சிந்தனைகளையும் விரைந்து உரைக்கக்கூடிய சிந்தனையாளர்கள், புத்திஜீவிகள், செயற்பாட்டாளர்கள், அவர்களுடன் தான் பேச வேண்டும். இந்த தமிழர் தரப்பும் சிங்கள தரப்பும் முஸ்லீம் தரப்பும் மலைய தரப்பும் இந்த அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள், அரசியல் அபிலாசைகள் கொண்டவர்களுக்கு அப்பால் உள்ள ஒரு தளத்தை நாங்கள் இப்பொழுது உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் இந்த சிங்கள அரசியல்வாதிகள் ஏன் விட்டு கொடுக்கின்றார்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தங்களுடைய எதிர்கால இருப்பு பற்றிய பயம்தான் காரணம், நாடு பற்றிய பிரச்சனை அல்ல. அந்த பயத்திற்கு காரணமாக இருப்பவர்கள் அந்த வாக்குப்பலம் என்ற அந்த மக்கள். அந்த மக்களை அல்ல அவர்களுக்கு அந்த பலன் கொடுக்கிறதா அவர்கள் நம்புகின்றவர்களை நாங்கள் நேரடியாக அணுக வேண்டும். உதாரணமாக பௌத்த மதபீடங்கள் எல்லாவற்றுக்கும் பௌத்த மதபீடத்தை சொல்வார்கள். நாட்டை கொள்ளையடித்து கொலை செய்து இவ்வளவு மோசமான காரியங்கள் செய்த அனைவரும் பதவி கிடைத்தவுடனும் அல்லது மாசத்துக்கு ஒரு முறை அல்லது ஆண்டுக்கு ரெண்டு முறை போய் ஆசீர்வாதம் பெறுவது பௌத்த மதபீடங்கள் தான். தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், படிக்கிறது தேவாரம், இடிக்கிறது சிவன் கோயில் என்று. அதுபோலதான். எனவே நாங்கள் இப்போ இந்த பௌத்த மதபீடங்கள் ஒரு முதன்மையான நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஆனால் அவர்களுடன் நாங்கள் எவ்வாறு உரையாடுவது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அவர்கள் இந்த அரசியல் சூட்சுமங்கள் பற்றி முழுமையான அறிவு கொண்டவர்களாக, தகவல்களை கொண்டவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அவர்கள் மதம் சார்ந்ததிலேயே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தியவர்கள். அவர்கள் வேறு புத்திஜீவிகள், சட்ட நிபுணர்கள் அல்லது வேறு அவர்கள் கொடுக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் தான் அவர்கள் எங்களுடன் பேசுவார்கள். நாங்கள் போய் அந்த மத பீடங்களுடன் நாங்கள் சாதாரண சமூக செயற்பாட்டாளராக பேசும்போது அங்கு ஒரு வரையறை இருக்கும், ஒரு கண்ணாடி திரை இருக்கும். ஏனென்றால் அவர்கள் ஒரு மதத்தின் உயர் பீடத்தைச் சேர்ந்தவர்கள், நாங்கள் சாதாரண குடிமக்கள். எனவே இந்த ரெண்டு பேருக்கும் இடையில் பேசுகின்ற போது வரக்கூடிய அந்த தொடர்பாட இடைவெளி அல்ல அந்த ஒரு ஒரு மரியாதை கண்ணியம் சார்ந்த விடயங்கள் எல்லாம் அங்கு இருக்கும் போது உண்மையாகவும் நேர்மையாகவும் அந்த விடயங்களை பேச முடியாமலே இருக்கும். பல விடயங்களை நாங்கள் மௌனமாக கடந்து போக வேண்டியிருக்கும். இது மிக சிக்கலான விடயமாக இருக்கும். அடுத்த நேர அர்ப்பணிப்பு. இது ஒரு ஒரு மதபீடத்தினுடைய நேர கண்டு ஒரு ஐந்து நிமிடத்தில் பத்து நிமிடத்தில் அல்ல அரை மணித்தியாலத்தில் பேசி வருகின்ற விடயம் அல்ல. நிரம்ப நேரம் ஆற அமர்ந்து விவாதிக்கக்கூடியதாக இருக்கணும். மனம் விட்டு விவாதிக்கணும். ரெண்டு மனித மனங்கள் விவாதிக்க வேண்டும். அதுக்கு மதபீடமும் ஒரு சாதாரண மக்களும் இருந்து பேச முடியாதவாறு. அது பௌத்த மதபீடமாயும் இருக்கலாம் அல்லது கத்தோலிக்க, இந்து, இஸ்லாமிய மதபீடங்களாயும் இருக்கலாம். இங்கே அங்கே ஒரு நாங்கள் மதபீடங்களுக்கு ஒரு வேறொரு அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றோம், மரியாதை கொடுத்திருக்கின்றோம். எனவே நாங்கள் அந்த அதை மீற மாட்டோம். அதை அவர்களும் அதை ஒரு அனுகூலமாக வைத்துக் கொள்வார்கள். அப்படி என்று சொன்னால் நாங்கள் பௌத்த மத பீடத்துடன் எவ்வாறு பேசுவது? நாங்கள் பௌத்த மத பீடத்தை அணுகி அவர்களிடம் கேட்கலாம், இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பேச விரும்புகின்றோம், ஆனால் உங்களுடைய நேரம், உங்களுடைய தகுதி நிலை, உங்களுடைய மட்டுப்பாடுகள் எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு நீங்கள் ஆரம்பத்தில் எங்களுடன் நேரடியாக பேசுவதாக இல்லாமல் உங்கள் சார்ந்து உங்களுக்கு நம்பிக்கையான சிந்தனையாளர்கள், புத்திஜீவிகள், செயற்பாட்டாளர்கள் கொண்ட ஒரு தொகுதியினை நீங்கள் எங்களுக்கு அறிமுகம் செய்யுங்கோ. நாங்கள் அவர்களுடன் இருந்து ஆற அமர விவாதிக்கின்றோம். ஏதோ ஒரு புள்ளியில் நாங்கள் எங்கெங்கெல்லாம் சந்திக்கலாம் என்ற விடயங்களை நாங்கள் பேசலாம். எங்கெங்கெல்லாம் சந்திப்பதற்கு சிரமப்படுகின்றோம் என்ற விடயங்களை கூட நாங்கள் அடையாளம் காணலாம். அவ்வாறு காணும் போது பின்பு அந்த புத்திஜீவிகள் குழாம், உங்களுக்கு நம்பிக்கையான அந்த புத்திஜீவிகள் சிந்தனையாளர் குழாம், அவர்கள் உங்களுக்கு பொருத்தமான முறையில் அதை விளங்கப்படுத்துவார்கள். அவ்வாறு செய்யும் போது என்ன நடக்கும் என்றால் ஒரு ஆழமான கலந்துரையாடலுக்கான வாய்ப்பு எங்களுக்கு வரும், ஒரு புதிய தேடல் ஒன்று வரும். இதுதான் தமிழ் மக்கள் தரப்பிலாக இருக்கலாம், முஸ்லிம்கள் தரப்பிலாக இருக்கலாம், மலைய மக்கள் தரப்பிலாகவும் கூட இருக்கலாம். நாங்கள் இப்படி ஒரு புதிய ஜன்னல்களை, சாரளங்களை திறக்க வேண்டி இருக்கின்றது. இதே போன்று நாங்கள் சிங்கள மக்கள் மத்தியில் நாங்கள் பேச வேண்டி இருக்கின்றது, தமிழ் மக்கள் மத்தியிலும் பேச வேண்டி இருக்கின்றது. இன்னமுமே இந்த இலங்கை தீவின் வரலாற்றை மானிட இனத்தின் பரிணாம மாற்றத்துக்கூடாக இன்று வரை நாங்கள் அடைந்துள்ள வளர்ச்சிக்கான காரணங்களையும் படிகளையும் தமிழ் மக்களும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, சிங்கள மக்களும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஏதோ ஒரு நோக்கங்களுக்காக எழுதப்பட்ட வரலாறுகளையும் புதிய இதிகாசங்களையும் புராணங்களையும் வைத்துக்கொண்டு நாங்கள் மக்களை எங்களுக்கு சௌகரியமாக நாங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதை நாங்கள் இந்த இரண்டு பகுதி மக்களுக்கும் இந்த விடயங்களை புரிந்து கொள்ள வைக்கும் போது அந்த மக்களிடம் நிரம்ப விடயங்களில் ஒரு ஒத்த தன்மை அடையாளம் காணப்படும். அந்த மக்கள் புரிந்து கொள்ளும் போது அவர்கள் தங்களுடைய அரசியல் தரப்புகளிடம், அது சிங்கள தரப்பாக இருக்கலாம், தமிழ் தரப்பாக இருக்கலாம், கேள்வி கேட்பார்கள். இப்படியெல்லாம் வரலாறு இருக்கின்றது, இப்படியெல்லாம் நாங்கள் அறிந்து கொண்ட உண்மைகள் இருக்கின்றன, இப்படியான சாத்தியங்கள் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் ஏன் இப்படி ஒரு குதர்க்கமான நியாயத்தை கட்டியெழுப்புகின்றீர்கள் என்று கேட்கலாம். எனவே அங்கு ஒரு புதிய தளம் ஒன்று, எந்த வாக்குப்பலம் இழந்து விடுவோம் என்று சொல்லி இவர்கள் பயப்படுகின்றார்களோ அந்த வாக்குப்பலத்தை சரியாக சிந்திக்க வைக்கிறதன் மூலம் அந்த வாக்குப்பலத்துக்கு அனுசரணையாக தங்களது சிந்தனையை மாற்ற வேண்டும் என்கின்ற அழுத்தத்தை நாங்கள் தமிழர் தரப்பிலும், சிங்கள மக்கள் தரப்பிலும், முஸ்லிம் மக்கள் தரப்பிலும், மலைய மக்கள் தரப்பிலும் நாங்கள் கட்டியெழுப்ப முடியும். எனவே நாங்கள் புதிய திசை நோக்கி போக வேண்டியிருக்கின்றோம். நாங்கள் வெறுமனே காத்திருத்தல், பிரார்த்தனை செய்தல், போராடுதல் என்ற பெயரால் செய்து கொண்டு என்ன செய்கின்றோம் என்றால் காலத்தில் கரைந்து போகின்றோம். இந்த காலத்தில் கரைந்து போகும்போது எங்களோடு சமமாக வாழுகின்ற ஏனைய இனங்கள் தாங்கள் காத்திருப்புகளை அனுமதிப்பதில்லை. அவர்கள் தங்களை கட்டமைக்கின்றார்கள். முஸ்லிம் மக்கள் தங்களை கட்டமைக்கின்றார்கள், சிங்கள மக்கள் தங்களை கட்டமைக்கின்றார்கள், நிறுவன ரீதியாக கட்டமைக்கின்றார்கள், பொருண்மிய ரீதியாக கட்டமைக்கின்றார்கள். எல்லா நிலைகளிலும், எல்லா வடிவங்களிலும், எல்லா எல்லா தளங்களிலும் தங்களை இந்த உலகத்தில் நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் கட்டமைக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் மட்டும்தான், ஈழத்தமிழர்கள் மட்டும்தான் இந்த விடயத்தில் எந்தவித கட்டமைப்பதற்கான பொறுப்பு கூறல் எதுவுமே இன்றி வெறுமனே வாய்ச்சொல்லால் எல்லாவற்றையும் கடந்து போய்கொண்டே இருக்கின்றோம். அது அகத்திலும் புலத்திலும் ரெண்டு இடத்திலும் ஒரே விதமாகத்தான் இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் முற்றாக செயலிழந்து போன பிறகு அதற்கு பிறகு வந்து நின்று பலவிதமான பொய்யான தவறான வதந்திகளையும் இதிலையும் பயப்படு பரப்புகளை பற்றி நாங்கள் யாருமே அச்சப்பட தேவையில்லை. ஆனால் அதற்கு மாற்றாக நாங்களும் பொய்யான வதந்திகளை, தவறான எடுகோள்களை, கருதுகோள்களை உருவாக்கக்கூடாது. இது மிக முக்கியமானது. எனவே இப்பொழுது எங்களுக்கு முன்னால் உள்ள உடனடியான தேவை என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த காத்திருந்து சர்வதேசத்தில் ஏமாந்து போவதா, அல்லது இலங்கையில் சிங்கள பௌத்த அரசியல்வாதிகளிடம் மாற்றம் வரும் என்று சொல்லி சிங்கள தேசியவாதிகளிடம் அரசு தேசியவாத அரசியல்வாதிகளிடம் மாற்றம் வரும் என்று சொல்லி நம்பிக்கொண்டே இருந்த காலத்தை கடத்தி கரைந்து போவதா, அல்லது இந்தியாவும் ஏனைய பிராந்திய நாடுகளும் எங்களுக்கு ஏதாவது செய்து தரும் என்று விரும்பின நேரம் அவர்கள் மேல் பொறுப்புகளை கொடுப்பதும், விருப்பமில்லாத நேரத்தில் அவர்களின் மேல் நாங்கள் கோபப்பட்டு பழைய விடயங்களை கிளறி அவர்கள் மேல் ஆத்திரத்தை கூட்டுவதுமாக இப்படியே ஒரு சித்து விளையாட்டு விளையாடி கொண்டு இப்படியே காணாமல் போவதா? தமிழ் மக்கள் மத்தியில் இன்று எந்த எதற்கும் ஒரு ஒழுங்கான பதில் இல்லை. ஒரு புறத்தில் இந்தியா தான் எல்லா விடயத்தையும் வந்து இந்திய இலங்கையை கொண்டு செய்விக்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். கடந்த காலத்தில் நடந்த யுத்தங்கள், யுத்த காலத்தில் ஐ சமாதான படை வந்த காலத்தில் நடந்த விடயங்கள் சம்பந்தமாக அதை யாருமே நியாயப்படுத்த முடியாது. ஆனால் அந்த விடயங்களுடைய காயங்களை மீண்டும் மீண்டும் கிளறி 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 ஒரு எதிர் எதிர்ப்புணர்வு வலை ஒன்றை இடையே கட்டியும் கொண்டிருக்கின்றோம். இந்த ரெண்டுக்கும் காரணம் யார்? எங்களிடம் ஒரு ஒருமித்த சிந்தனை, ஒரு ஒருமித்த ஒரு கூட்டு தலைமையாக நாங்கள் இல்லைத்தான், சிந்தனை தளம் இல்லைத்தானே. ஒவ்வொருவரும் தான் நினைத்தது போன்று ஒவ்வொரு அறிக்கைகளை விட்டு கொண்டே இருக்கின்றோம், அரசியல் அறிக்கைகளை விடுகின்றோம். இந்த வாக்கு வங்கி அரசியல் தங்களோட கட்சிக்குள்ளுள்ள குளறுபடிகள் அல்ல தங்களுடைய கட்சிக்கு மற்ற கட்சிகளுக்கும் உள்ள முரண்பாடுகள் இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு எங்களுடைய பத்திரிகைகள் தொடர்ச்சியாக பத்திரிகையினுடைய பெரும்பாலான பக்கங்கள், சமூக ஊடகங்களுடைய பெரும்பாலான பக்கங்கள் இந்த செய்திகளால் தான் நிரம்புகின்றன. எந்தவித பெறுமதியும் இல்லாமல் எங்களை எப்பொழுதும் அந்த செய்திகளுக்குள் புதைத்து வைத்திருக்கின்ற, எங்களை நிமிர்ந்து பார்க்க விடாமல் அந்த செய்திகளுக்குள்ளே எங்களை புதைத்து வைக்கின்ற ஒரு நாகரிகம் தானே இன்று வளர்ந்துள்ளது. இதிலிருந்து மாற வேண்டும் என்றால் நாங்கள் ஆரோக்கியமாக சிந்திக்க வேண்டும். எங்களுடைய அரசியல் பாதை பற்றி சிந்திக்க வேண்டும், எதிர்காலம் பற்றி சிந்திக்க வேண்டும், வரலாறு பற்றி சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டில், இலங்கை தீவில் பல தேசிய இனங்கள் தங்களுக்குரிய அரசியல் அபிலாசைகளை தனித்துவமான பாதுகாப்புடன் தங்களை கட்டமைப்பதாக இருந்தால் முதலில் அவர்கள் தங்களை விளங்குவது போன்று ஏனைய இனங்கள் கொண்டிருக்கக்கூடிய நியாயமான பயங்கள், அவர்களுடைய அரசியல் அபிலாசைகள், அவர்கள் கொண்டுள்ள தப்பான எண்ணங்கள், இந்த விடயங்கள் பற்றியும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தானே. நாங்கள் எத்தனை பேர் அதுக்கு தயாராக இருக்கின்றோம்? எனது சமயம் தவிர்த்து மற்றொரு சமயத்தினுடைய உண்மைகளை கற்று அறிந்து கொள்வதற்கு கூட தயாரில்லாத நிலைமையில் தானே நாங்கள் இருக்கின்றோம். எனது பண்பாட்டுக்கு வழியில் மற்றொரு பண்பாட்டை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லை தானே. எனது பயங்கள் எனது அபிலாசைகளுக்கு போன்று ஏனையவர்களுக்கும் அபிலாசைகளும் பயங்களும் இருக்கின்றது.
அந்த பயங்களை நாங்கள் எவ்வாறு நீக்கலாம், அவருடைய அபிலாசைகளை எவ்வாறு வலுவூட்டலாம் என்ற விடயம் பற்றி நாங்கள் ஏன் சிந்திக்க முடியாமல் இருக்கின்றோம்? எனவே எங்களுடைய சிந்தனை தளத்தில் ஒரு பரந்த மாற்றம் தேடுதல் ஒன்று தேவையாக இருக்கின்றது. எங்களுடைய கல்வியியலாளர்கள், புத்திஜீவிகள், சிந்தனையாளர்கள் அனைவர் வெறுமனே புத்தக பூச்சிகளாக இல்லாமல் வெறுமனே தாங்கள் செய்கின்ற உத்தியோகத்திற்காக புத்தகங்களை படித்து சத்தியெடுக்கின்ற அந்த மரபை தாண்டி புதிய சிந்தனைக்குள் வர வேண்டும். அது இன்று எங்களுக்கு ஒரு காலத்தின் தேவையாக இருக்கின்றது. நாங்கள் என்னென்ன விடயங்கள் எல்லாம் சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், ஈழத்தமிழ் மக்கள் என்ற வகையில் நாங்கள் என்னென்னலாம் நாங்கள் மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை தொடர்ச்சியாக நாங்கள் இன்னொரு காணொலியில் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.